இங்கே வேணாலும் பாய மாட்டேன் நீ. அண்ணா அண்ணா ஒதுங்கி போங்கண்ணா. அண்ணா ஒதுங்கி போங்கண்ணா, ஒதுங்கி போங்கண்ணா, ஒதுங்கி போங்கண்ணா. ஹலோ அப்படி போங்கண்ணா, இங்கே இங்கே வராதீங்கண்ணா.
நரம்புக்கார போட்டோம்
அண்ணா அந்த கை இந்த கைத்தனா. ஆ ஆ ஆ ஆ ஆ
யார் இருப்பது?
ஆ இது மணக்கார காலம் தானே?
இதாரு ஒன்றும்
ம் சேகரும்பாங்கல்ல. ஆ அவர் காலை.
சரி சரி. ராஜேஷ் இந்த மாதிரி ஒன்று இருந்தது, அதான் எனக்கு பார்க்குறேன்.
லே லே ஒதுங்கி போங்கடா, லே ஒதுங்கி போங்கடா, போங்கடா கிட்ட போங்கடா.
ஏய் எங்கடா போறீங்க? வந்துச்சு இது விட்டு வந்துச்சாங்கிறான்.
ஆ இன்னும் வரல, போகல இன்னும், இனிமேல் தான் போகுது.
இன்னும் வரலையா?
கொண்டு போகிறது தான் என்னென்னு தெரியாமல் முடிச்சிட்ருக்காங்க.
நின்று விளாடுமா இல்லை ஓடிவிடுமா?
நின்று போடுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. சுருக்கம் அடிக்க முடியாது. சுருக்கு அடித்தாலும் ஆளை தோத்துட்டு விட்டு அந்த முட்டான். சுருக்கு அடித்தவங்களையும் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம் ம்
இதை பயங்கிறது அறவே கிடையாது.
குண்டல் இது மாதிரி இருக்கக்கூடாது, இவ்வளோ தான் இருக்கணும் குண்டல்னா.
ஆ
திமிழுன்னா இவ்வளோ தான் இருக்கணும், இதுக்கு மேலே இருக்குதுன்னு வச்சுக்க.
அவ்வளோதான். அது அது செட்டாக அதுக்கு வாக எல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறதான். அதை ஒன்றும் பண்ண முடியல.
போமா போறவா.
அடங்காத நீ. ஹலோ, இதே நான் அந்த மாடு நின்ன இடத்துலயே நான் நின்றுட்டுருக்கேன். இங்கே பொழக்குது. ஐயையோ ஒன்றும் பண்ண முடியல. இங்கே மாடு எங்கே கட்டுற இடத்துல பாஞ்சு பாஞ்சு குதிச்சுக்கிட்டு இருக்கு. ஐயையோ பெரிய இம்சையை கொடுக்குது. நான் மட்டும்தான் இங்கே இருக்கிறேன். இன்னொரு காலை போயிருக்குதே, அதை பிடிக்க போயிருக்கிறாங்க. அண்ணா ஒதுங்கி போங்கண்ணா. சரி ஆ நீ இரு, வந்துடுறோம். எங்கேயோ இங்கே இரு.
ஆ ஆ ஏ அந்த பக்கமாகவே இரு, இந்த பக்கம். ஆ பாரு, பார்த்து நில்லு, வந்துடுறோம். ஆ.